வணக்கம் அன்பு நண்பர்களே, தமிழகத்துல 2 மேயர்கள் ராஜினாமா செஞ்சிருக்காங்க. அதனுடைய பின்னணி என்ன? அவங்களா பண்ணாங்களா அல்லது அந்த கட்சியினுடைய அழுத்தத்தின் பேர்ல பண்ணாங்களா? அந்த கட்சி அழுத்தம் கொடுத்திருந்தாலும் அதுக்கான காரணம் என்னன்னு பல்வேறு கோணங்கள்ல பேசுறதா இந்த வீடியோவுடைய நோக்கம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். தமிழ்நாட்டில் கோயம்புத்தூர், திருநெல்வேலி இந்த 2 மாநகராட்சியும் திராவிட முன்னேற்ற கழகத்தின் கண்ட்ரோலில் இருக்கக்கூடிய மாநகராட்சி தான். தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அனைத்து மாநகராட்சிகள்லையுமே ஆளுங்கட்சியாக இருக்கக்கூடிய திமுக தான் மேயராக இருக்காங்க. அதுல ரொம்ப குறிப்பா கோயம்புத்தூர் மாநகராட்சியினுடைய மேயர் கல்பனா ஆனந்தகுமாரும், அதே மாதிரி திருநெல்வேலி மாநகராட்சியினுடைய மேயராக இருக்கக்கூடிய சரவணன் அப்படிங்கிறவரும் இன்னைக்கு ராஜினாமா பண்ணியிருக்காங்க. அந்த ராஜினாமாவுடைய பின்னணி என்ன? முதல்ல கோயம்புத்தூர்ல இருக்கக்கூடியவர் கல்பனா ஆனந்தகுமார். கல்பனா ஆனந்தகுமாரை பொறுத்தவரை அவருடைய ராஜினாமாக்கு பல காரணங்கள் இருந்தாலும் கூட மிக முக்கியமான 2 காரணங்கள் இருக்கு. ஒன்று, அவருடைய கணவர் ஆனந்தகுமார். கல்பனாவினுடைய கணவர் ஆனந்தகுமார் அந்த பகுதியில முதல்ல திமுகவுடைய நிர்வாகியா பொறுப்பாளராக இருந்தார். அவரை வச்சுதான் கல்பனாவுக்கு தேர்தலில் போட்டியிடக்கும் சீட்டு கொடுத்தாங்க. ஆனா கல்பனா சாதாரண இ-சேவை மையம் நடத்திட்டு இருந்தவங்க மேயரான பின்னாடி கல்பனாவினுடைய கணவர் ஆனந்தகுமாருடைய செயல்பாடுகளில் கடுமையான மாற்றம் உருவாச்சு. இன்னும் சரியா சொல்ல போனா கட்சிகள்ல நடக்கக்கூடிய நடவடிக்கைகளை எல்லாம் தாண்டி அந்த மாநகராட்சியில யாருக்கு ஒப்பந்த பணிகளை கொடுக்கணும், ஒப்பந்ததாரர் யாரு, அவர் எவ்வளவு கமிஷன் தரணும், அதுல எவ்வளவு தூரம் செயல்பாடுகள் பண்ணணுங்கக்கூடிய எல்லா விஷயத்திலும் ஆனந்தகுமார் மூக்க நுழைக்க ஆரம்பிச்சாரு. ஒரு கட்டத்துல இது திமுக கவுன்சிலர்களுக்குள்ளேயே கடுமையான எதிர்ப்பு உருவாக்குச்சு. இது எல்லாத்துக்கும் மேல இன்னொரு பக்கத்துல பார்த்தா அந்த கோயம்புத்தூரை பொறுத்தவரை அங்க ஆளும் கட்சி ஜெயிக்கவே செய்யாத ஒரு மாவட்டம். அங்க மொத்தம் இருக்கக்கூடிய 10 சட்டமன்ற தொகுதிகளில் 9 சட்டமன்ற தொகுதிகளில் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகமும் ஒரு தொகுதியில அதிமுக கூட்டணியில பிறந்த பாஜகவும் ஜெயிச்சிருந்தாங்க. ஸோ அங்க வந்து கோயம்புத்தூர் மாநகராட்சியில் இருக்கக்கூடிய மேயர் ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்தவராக இருக்கணும், அவரால் அங்க கட்சி வளரணும் அப்படின்னு சொல்லி தான் ஒரு எளிய குடும்ப பின்னணியில் இருக்கக்கூடிய கல்பனா ஆனந்தகுமாரை திராவிட முன்னேற்ற கழகம் மேயரா மாத்துனாங்க. ஆனா அங்க விளைவு என்ன ஆகி போச்சுன்னா, அவங்க முழுக்க முழுக்க ஒரு குரூப்பிசம் பண்ணிக்கிட்டு கவுன்சிலர்கள் கூட ஒத்து போகாம திமுக கவுன்சிலர்களே அவருக்கு எதிராக கோஷம் போடுறது, ஆர்ப்பாட்டம் பண்றதுங்கிற அளவுக்கு கவுன்சிலர்ஸ் கூட்டம் நடக்கிற போது கூட அவங்கள மண்டல தலைவர்களே எதிர்த்து பேசுற அளவுக்கு நிலைமை மோசமாயிருச்சு. ஒரு கட்டத்துக்கு மேல கல்பனா ஆனந்தகுமாருக்கு அதையெல்லாம் சமாளிக்கிறதுக்கான ஆளுமையும் இல்லை. அதனால என்னன்னா கவுன்சிலர்கள் கேள்வி எழுப்பினா கூட அதுக்கான பதிலையே மாநகராட்சியினுடைய ஆணையாளர் சொல்ற அளவுக்கு நிலைமை ரொம்ப மோசமாச்சு. இது எல்லாத்துலையும் இருந்து தப்பி தப்பி தான் வந்துட்டு இருந்தாங்க கல்பனா. ஆனா கடைசியா கிளைமேக்ஸ்ல மிகப்பெரிய ட்விஸ்ட் அவங்களுக்கு காத்திருந்துச்சு. அந்த கிளைமேக்ஸ் ட்விஸ்ட்டுக்கு காரணமானவர் அண்ணாமலை. ஆனா அண்ணாமலைக்கு இதுக்கு என்ன சம்பந்தம் அப்படின்னு நீங்க கேட்கறதுக்கு முன்னாடி இன்னொரு கிளைக்கதை இருக்கு, அதுக்குள்ளேயே நம்ம போயிட்டு வந்துடலாம். அதாவது என்ன பார்த்தீங்கன்னா, இந்த கல்பனா ஆனந்தகுமாருடைய கணவர் அவர் வந்து ஆனந்தகுமார் என்ன பண்ணிருக்காருன்னா தள்ளுவண்டி கடைக்காரர்கள்ட்ட கூட பணம் கேட்டு தகராறு பண்ணியிருக்காரு மாநகராட்சி லிமிட்ல இருக்கிறது. அது தொடர்பாக ஒரு வீடியோ ஏற்கனவே சமூக வலைதளங்களில் ரொம்ப ஓவரா வைரலும் ஆச்சு. இது மட்டும் இல்லாம கல்பனாவினுடைய அம்மாவினுடைய வீட்டு பக்கத்துல ஒரு பெண் இருக்காங்க.
அவங்களுக்குள்ளாடி ஏற்பட்ட குடும்ப தகராறுல என் மகன் மேயரு, நான் நினைச்சா உன்னை என்ன வேணாலும் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லி மிரட்டக்கூடிய ஒரு சம்பவமும் காவல் நிலையம் வரையும் போய் பஞ்சாயத்து பேசி முடிக்கப்பட்டுச்சு. இப்படி ஏற்கனவே அவங்க மேல கவுன்சிலர்கள் குற்றச்சாட்டு ஒரு பக்கம், மக்களும் அதிருப்தியில் இருந்தது ஒரு பக்கம், இதுக்கு மத்தியில தான் உள்ள என்ட்ரி ஆகிறாரு அண்ணாமலை. தமிழக பாஜகவுடைய தலைவர் அண்ணாமலை கோயம்புத்தூர் நாடாளுமன்ற தொகுதியில போட்டியிட்டார். அது நாடறிந்த விஷயம்தான். அதுல பொதுவாக குறிப்பா நகர்ப்புற பகுதிகளில் அண்ணாமலை அதிகமான ஓட்டு வாங்கியிருந்தார். ரொம்ப எளிய குடும்ப பின்னணியிலிருந்து அந்த மேயர் பதவிக்கு உயர்த்தப்பட்ட கல்பனா ஆனந்தகுமாருடைய சொந்த பூத்துல திமுக வேட்பாளரை விட அண்ணாமலைக்கு 330 ஓட்டு கூடுதலாக வாங்கியிருக்கார். இது ஒண்ணு போதாதா திமுகவுக்கு கண்கட்டு இருக்கு. என்னடா இது, ஒரு மேயர் பதவியில் இருக்க அந்த அம்மா ஆளுங்கட்சியினுடைய மேயரு, அதனுடைய சொந்த வார்டுலேயே அண்ணாமலை 330 ஓட்டு கூட வாங்கியிருக்காருன்னா இன்னும் கல்பனாவை விட்டு வச்சா கல்பனா கட்சியை காலி பண்ணிடுவாங்க அப்படின்ட்டு இது தொடர்பாக என்கொயரி பண்றதுக்காக KN நேருவை அனுப்புறாங்க. ஏன்னா அவர் தான் நகர்ப்புற உள்ளாட்சித்துறைகளுக்கு நிர்வாக அமைச்சர். ஸோ அவர் போறாரு, அவர் போய் ரிப்போர்ட் எடுக்கிறாரு. ஒரு பக்கம் கவுன்சிலர்கள் குற்றச்சாட்டு, இன்னொரு பக்கம் அவருடைய கணவரால் ஏகப்பட்ட பிரச்சனைகள், இது எல்லாத்துக்கும் மேல அண்ணாமலையே ஓட்டு கூட வாங்குறதுக்கு காரணமாக இருந்திருக்காங்கன்னு சொல்லி ஒரு ரிப்போர்ட்டை கொடுக்க, அந்த ரிப்போர்ட்டினுடைய எதிர்விளைவாக தான் கல்பனா ராஜினாமா பண்ணியிருக்காங்க. ஆனால் இவ்வளவு ராஜினாமா பண்ணிட்டாலும் கூட கல்பனா ஆனந்தகுமார் மீசையில மண்ணொட்டலை. ஆம்பளைக்கு எப்படி மீசையில மண்ணொட்டும் நீங்க கேட்கறது புரியுது, இருந்தாலும் அந்த பழமொழியை நான் உதாரணமா சொல்லிக்கிட்டேன். அப்படிங்கிற விதமா தனக்கு உடல்நிலை சரியில்லை, அதனால நான் வந்து என்னுடைய மேயர் பதவியை ராஜினாமா பண்ணிக்கிறேன் அப்படின்னு ஒரு கடிதத்தை ஆணையாளருக்கு கொடுத்துட்டாங்க. சரி, அப்படியே நம்ம திருநெல்வேலியில அல்வா கொடுத்த கதைக்கு வருவோம். திருநெல்வேலியில அங்க இருக்கக்கூடிய மேயர் சரவணனை ஏன் பதவி நீக்கம் பண்ணாங்க, ஏன் ராஜினாமா பண்ணார்னா, சரவணன் இன்னைக்கு நேத்து இல்லை, சரவணனுக்கு நீண்ட காலமா குடைச்சல் கொடுத்துட்டு இருந்தாங்க அங்க இருக்கக்கூடிய கவுன்சிலர்கள். சரவணன் எந்த விஷயத்திலையும் எங்களுக்கு ஒத்துழைப்பு கொடுக்கறது இல்ல, மாநகராட்சியில வளர்ச்சி பணிகள் செய்யலன்னு திமுகவை சேர்ந்த 38 கவுன்சிலர்களே அவர் மேல ஏற்கனவே நம்பிக்கையில்லா தீர்மானமே கொண்டு வந்திருந்தாங்க. ஒரு கட்டத்துல தலைமைக்கு இது பெரிய தலைவலியாகவும் மாறுச்சு. இன்னொரு மிக முக்கியமான விஷயம் என்னன்னா, திருநெல்வேலியில மாவட்ட செயலாளராக இருந்தவர் பாளையங்கோட்டையினுடைய எம்எல்ஏ அப்துல் வகாப். அப்துல் வகாப் கைகாட்டின ஆளு தான் சரவணன். சரவணனுக்கு அப்துல் வகாப்புக்கு ஒரு கட்டத்துல முட்டிக்கவும் ஆரம்பிச்சிச்சு. அப்துல் வகாப் தன்னுடைய கட்டுப்பாட்டில் சரவணன் இருக்கணும் அப்படின்னு நினைச்சாரு. ஆனா சரவணனை பொறுத்த வரைக்கும் மேயர் ஆகிற வரைக்கும் ஆமாங்க சரிங்க அப்படின்னு கூல கும்பிடு போட்டுட்டு மேயர் ஆன பின்னாடி எதிர்க்கக்கூடிய காளையா மாறிட்டாரு. வளர்த்த கடா மார்புல பாய் தான் அப்துல் வகாப் ரொம்பவே டென்ஷனும் ஆயிட்டாரு அந்த விஷயத்துல. அதனால அப்துல் வகாப்புக்கும் மேயர் சரவணனுக்கும் இடையில ஏற்கனவே பயங்கரமா முட்டல் மோதல் இருந்துச்சு. அப்துல் வகாப்பால சீட்டு வாங்கினவங்க தான் அங்க இருக்கக்கூடிய எல்லா கவுன்சிலர்களுமே. அதனால கவுன்சிலர்கள் சரவணனுக்கு எதிராக திரும்பினாங்க. இதுக்கிடையில மேயர் சரவணன் கமிஷன் கேட்டார்னு ஒரு ஒப்பந்ததாரரோட ஆடியோ ரிலீஸ் ஆனதுல இருந்து பல்வேறு வகையான விஷயங்கள்ல சரவணன் கூட சருமையான குடைச்சலும் மன உளைச்சலும் அவரும் இருந்துட்டு வந்தார். இப்படி பல்வேறு சூழல்களுக்கு மத்தியில தான் சரவணன் இப்ப ராஜினாமா செய்ய வேண்டிய ஒரு சூழல் ஏற்பட்டிருக்கு. ஏற்கனவே சில மாதங்களுக்கு முன்பு சரவணனுக்கும் கவுன்சிலர்களுக்கும் இடையில சமரசம் பண்றதுக்காக திருநெல்வேலி மாவட்டத்தினுடைய பொறுப்பு அமைச்சராக இருக்கக்கூடிய விருதுநகர் மாவட்டத்தை சேர்ந்த தங்கம் தென்னரசு அனுப்பி வச்சாங்க. தங்கம் தென்னரசு வந்து தங்கமா நல்ல விஷயங்கள் சொன்னாலும் கூட சரவணனுக்கும் கவுன்சிலர்களுக்கும் பொருந்தியே போகல. ஒரு கட்டத்துக்கு மேல இதை சமாளிக்கவே முடியாது, சரவணனை கலத்தி விடுங்க, புதிய மேயரை போடுங்க, கட்சியை காப்பாற்றணும்ல அப்படிங்கக்கூடிய ஒரு நிலைப்பாடு எடுத்துச்சு திமுக.
அவரும் வழக்கம் போலவே நீண்ட காலமா தன்னை எப்பனாலும் ராஜினாமா பண்ண சொல்லுவாங்கன்னு காத்துதான் இருந்தார் சரவணன். சரவணனும் ராஜினாமா பண்ணிட்டார். திமுகவினுடைய 2 மேயர்கள், அதுவும் 2 முக்கியமான மாநகராட்சியினுடைய மேயர்கள், ஒன்று நெல்லை மாநகராட்சி, இன்னொன்று கோவை மாநகராட்சி. கோவை மாநகராட்சியை பொறுத்தவரை அங்கே மொத்தம் 100 வார்டுகள் இருக்கு. அதுல 97 வார்டுகளில் திமுக ஜெயிக்கும் கூட்டணி கட்சிகளும் ஜெயிச்சிருந்துச்சு. அதிமுக அங்கே 3 கூட்டணி தான், 3 இடங்கள் தான் வென்றிருந்தாங்க. அதே மாதிரி நெல்லையை பொறுத்தவரை மொத்தம் 55 வார்டுகள் இருக்கு. அதில் 51 வார்டுகளில் திமுக கூட்டணி தான் ஜெயிச்சிருந்தாங்க. 4 வார்டுகளில் தான் எதிர்கட்சி வரிசைகளில் ஜெயிச்சிருந்தாங்க. இவ்வளவு சரித்திர முக்கியத்துவம் வாய்ந்த வெற்றியை பெற்றிருந்தாலும் கூட மேயர்களோட மல்லு கட்ட முடியாம 2 மேயர்களை கலத்தி விட்டுருக்காங்க திமுக அப்படிங்கிறத தான் இந்த பின்னணி தகவலோடு இன்றைக்கு உங்களிடம் நான் பேசியிருக்கிறேன். மீண்டும் ஒரு நல்ல அரசியல் அப்டேட்டோடு உங்களை சந்திக்கின்றேன். நான் உங்கள் சுவாமிநாதன், ஊடகவியலாளர். நன்றி, வணக்கம்.